இந்நாள் இனிய நாள். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். இதிலே பண்புடைமை என்ற அதிகாரத்திலே பத்தாவது குறளை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். பண்பு என்பது ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பாக இருக்க வேண்டியது. பண்பு என்றால் குணம். பொதுவாக இந்த இடத்திலே சொல்லக்கூடிய குணநலன் என்பது உயர்ந்த குணத்தை குறிக்கும். ஏனென்றால் நற்குணம் தீக்குணம் என்று இரண்டுமே உண்டு. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை நல்ல பண்புகளால் அமைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அவன் ஒரு பதவியிலோ அதிகாரத்திலோ தலைமை பொறுப்பிலோ ஏதேனும் ஒரு பணியிலோ இருந்தால் அந்த பதவிக்கும் பொறுப்புக்கும் தலைமைக்கும் தகுதியுடைய பண்புகளை வளர்த்து கொண்டு அவன் இருந்தால் அவனால் அந்த பதவி சிறக்கும், அந்த பொறுப்பு சிறக்கும். ஒரு சிலர் பண்பே இல்லாமல் அல்லது முறைகெட்ட பண்புகளோடு வந்து பொறுப்பிலே அமர்ந்து கொள்வார்கள். செல்வம் என்று சொன்னால் அது வெறும் பணத்தை மட்டும் குறிப்பதல்ல, அதிகாரத்தை குறிக்கும், ஆட்சி பொறுப்பை குறிக்கும், தலைமை பண்பை குறிக்கும், அனைத்தும் தான் செல்வம். பண்பில்லாத ஒருவனிடம் நிறைய செல்வம் சேர்ந்து விட்டது என்று சொன்னால் அந்த செல்வம் யாருக்கும் பயனில்லாமல் வீணாக அழிந்து போய்விடும். அளவு கடந்த செல்வத்தை வைத்திருக்கக்கூடிய ஒருவன் பண்பில்லாதவனாக இருந்தால் அந்த செல்வத்தை முறைகேடான வழியில், பயனற்ற வழியில், தீய வழியில் எப்படி செலவு செய்வது என்று தெரியாமல் செலவு செய்து அந்த பணத்தையும் அழிப்பான், அவனும் அழிந்து போவான். செல்வம் என்பதை ஏற்கனவே பார்த்தோம், பொறுப்பு என்று. பண்பில்லாத ஒருவனிடம் ஒரு பொறுப்பு கிடைத்துவிட்டால், ஒரு பதவி கிடைத்துவிட்டால், அதிகாரம் கிடைத்துவிட்டால், ஆட்சியின் தலைமை கிடைத்துவிட்டால் அதுவும் வீணாக பயனின்றி அழிந்து போகும். இதற்கு வள்ளுவர் ஒரு அழகான உவமையை சொல்லுகின்றார். நல்ல பால், நல்ல பால் உண்டவருக்கு வலிமையையும் ஊட்டத்தையும் வழங்கக்கூடிய சிறந்த பால். அப்படி ஒரு சிறந்த உணவை, நன்மை தரக்கூடிய உணவை, சிறப்பு மிக்க அந்த பாலை பருகினால் அது நன்மையை தரும். ஆனால் அதை கொண்டு போய் வைக்கக்கூடிய பாத்திரம் அழுக்கு பாத்திரமாக, களிம்பு ஏறிய பாத்திரமாக இருந்தால் அந்த பாத்திரத்திலே இந்த பாலை வைத்தவுடன் இந்த பாலும் தன்னுடைய தன்மையிலிருந்து திரிந்து போய்விடும். பால் கெட்டு போய்விடும். கெட்டுப்போன பாலை என்ன செய்ய முடியாது? பயன்படுத்த முடியாது.
பாலின் மீது குற்றம் அல்ல, அந்த பால் நல்ல பாலாகத்தான் இருந்தது. அது வைத்த பாத்திரத்தினுடைய தன்மையால் தன்னுடைய தன்மையிலிருந்து திரிந்து போய் மாறி போய்விட்டது. ஒரு சில மனிதர்கள் மிகவும் நல்லவர்கள், ஆனால் அவர்கள் நட்பு கொள்ளக்கூடிய நண்பர்கள் இந்த களிம்பேறிய பாத்திரத்தை போல இருந்தால் அவர்களோடு சேர்ந்து இவர்களும் கெட்டு போய் விடுவார்கள். ஒரு அமைப்பு மிகச்சிறந்த அமைப்பாக, கொள்கை பிடிப்புடைய அமைப்பாக, உயர்ந்த சிந்தனைகளையும் லட்சியங்களையும் வைத்திருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அது கூட்டணி வைக்கக்கூடிய இடம் மோசமானதாக இருந்துவிட்டால் அங்கே சேர்ந்த பிறகு இவர்களுடைய லட்சியம், கொள்கை, கோட்பாடு அனைத்தும் வீணாக போய் யாருக்கும் பயனில்லாமல் போய்விடும். பாத்திரத்தினுடைய தன்மையால் தான் பால் கெட்டு போகிறது. ஒரு கத்தி இருக்கிறது என்றால் அந்த கத்தி மருத்துவர் கையிலே கிடைத்தால் உயிரை காப்பாற்றும், கொலைகாரன் கையிலே கிடைத்தால் ஆளை கொன்றுவிடும். கத்தியின் மீது தவறில்லை. அதை போலத்தான் பண்பில்லாதவனிடம் கிடைக்கக்கூடிய செல்வம், பண்பில்லாதவனிடம் கிடைக்கக்கூடிய அதிகாரம், பண்பில்லாதவனிடம் கிடைக்கக்கூடிய பொறுப்பு நல்ல பால் பாத்திரத்தின் தன்மையால் கெட்டுப்போவதைப் போல வீணாகி அழிந்து பயனில்லாமல் போய்விடும். சரி, வள்ளுவர் கத்தியை உதாரணமாக சொல்லி இருக்கலாம் தானே. கத்தி யாரிடத்தே இருக்கிறதோ அவர்களுக்கு பயன்படுவதைப் போல, கொலைகாரன் கையிலே இருக்கக்கூடிய கத்தியை போல என்று ஏன் அதை சொல்லாமல் பாலை சொன்னார்? நண்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கத்தி மருத்துவர் கையிலே இருந்தால் உயிரை காப்பாற்றும், கொலைகாரன் கையிலே இருந்தால் உயிரை எடுக்கும். அந்த கத்தி கொலைகாரன் கையிலே இருந்து மருத்துவர் கைக்கு மாறிவிட்டவுடன் அது மீண்டும் நற்பணியை செய்ய தொடங்கிவிடும். ஆனால் இந்த இடத்திலே அப்படி அல்ல. பால் நன்றாக இருக்கிறது, வைத்த பாத்திரத்திலே இருந்த களிம்பின் காரணமாக கூட்டணி சகவாசத்தால் தன்னுடைய தன்மையிலே இருந்து மாறிப்போய் கெட்டு போய்விட்டது. இப்பொழுது மீண்டும் அதை எடுத்து ஒரு நல்ல பாத்திரத்திலே ஊற்றினால் கெட்டுப்போன பால் மீண்டும் நல்ல நிலைக்கு திரும்பாது. சேர்ந்து கெட்டுவிட்டால் அதை தூக்கி எறிவதை தவிர வேறு வழியே இல்லை. அதனால்தான் வள்ளுவர் மிக வலியுறுத்தி சொல்லுவதற்காக நீங்கள் சேரிடம் அறிந்து சேர வேண்டும். ஒரு பாத்திரத்திலே போய் பால் சேர்ந்த பிறகு ஏன் இந்த நல்ல பால் பாத்திரத்தை மாற்றிவிடக் கூடாதா என்று கூட ஒரு கேள்வி எழும். ஒரு பழமொழி உண்டு, ஒரு கோமாளி அரண்மனைக்குள் நுழைந்து விட்டால் அவன் அரசனாவதில்லை, மாறாக அந்த அரண்மனையை சர்க்கஸ் கூடாரமாக மாற்றிவிடுவான் என்று.
அரசனாக இருப்பதற்கு தகுதி இல்லாத ஒரு கோமாளி, அரசனுக்குரிய பண்புகள் இல்லாத ஒரு கோமாளியை நீங்கள் கொண்டு போய் அரண்மனையிலேயே வைத்தாலும் அவன் தான் இருக்கக்கூடிய அரண்மனையை சர்க்கஸ் கூடாரமாக மாற்றி கேலிக்கூத்தாக ஆக்குவானே தவிர அந்த இடத்திற்கு தகுந்ததை போல தன்னை ஒரு அரசனாக மன்னனாக மாற்றிக்கொள்ள மாட்டான். அதை போலத்தான் பால், நல்ல பால் பாத்திரம் மோசமானதாக இருந்து அங்கு போய் சேர்ந்து விட்டால் அந்த பாத்திரத்தை நல்லதாக மாற்ற முடியாது. ஆனால் இது கெட்டு போய்விடும். கவனமாக இருக்க வேண்டும். அதனால்தான் வள்ளுவர் இந்த குறளுக்கு அடுத்த அதிகாரமாக நன்றியில் செல்வம் என்ற அதிகாரத்தை வைக்கிறார். செல்வம் என்பது இருக்கிறதே, அது பண்புடையவர் கையிலே இருக்கின்ற பொழுது நன்றி உடைய செல்வமாக, நன்மை தரக்கூடிய செல்வமாக இருக்கும். பண்பு இல்லாதவர் கையிலே போய் சேர்ந்து கெட்டுப்போன பாலை போல நன்றி இல்லாத செல்வம் நாட்டுக்கு எவ்வளவு கொடுமையை விளைவிக்கும் என்று ஒரு அதிகாரத்தையே எழுதியிருக்கிறார். திருக்குறள் என்பது வாழ்வியல் நூல். அதை கவனமாக படித்து நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். எல்லா காலத்திற்கும் திருக்குறள் மிக ஏற்ற ஒரு நூல். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் இந்த திருக்குறளை அனைவரும் உணர்ந்து பின்பற்றினால் நமக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது. நன்றி, வணக்கம்.